அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளை உஷாராக இருங்கள். தற்போது மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது புதிய விதிமுறைகள். வாகன ஓட்டிகளுக்கு தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக வாகன ஓட்டிகளுக்கு அவ்வப்போது புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன்படி பதினெட்டு வயது குறைவான நபர்கள் வாகனங்கள் ஓட்டினால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும், மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக வாகன ஓட்டிகள் முக்கியமாக இதை பயன்படுத்தக்கூடாது என தற்போது போக்குவரத்து காவல்துறை ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினாலு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக தற்போது பகீர் தகவல் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வாகனங்களில் நம்பர் பிளேட்டுகளில் விதிகளை மீறி ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்ட தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன ஓட்டிகள் கண்டிப்பாக நம்பர் பிளேட்டுகளில் போலீஸ், வழக்கறிஞர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது. நம்பர் பிளேட்டுகளில் எந்த விதமான ஸ்டிக்கர்கள் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக போலீஸ், வழக்கறிஞர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று வாகன ஓட்டிகள் நம்பர் பிளேட்டுகளில் எந்த டெம்ப்ளேட் தமிழக அரசு கொடுக்கப்பட்டாலோ அந்த டெம்ப்ளேட் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது நம்பர் பிளேட்டில் நம்பர் வந்து சரியாக பொருத்தப்பட வேண்டும். டிசைன் டிசைனாக நம்பர் பிளேட்டை பொருத்தப்படக்கூடாது. எந்த ஒரு முக்கியமான குறிப்புகளும் வாகன ஓட்டிகள் நம்பர் பிளேட்டுகளில் பயன்படுத்தக்கூடாதுன்னு தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி விதிகளை மீறி வாகன ஓட்டிகள் ஸ்டிக்கர் ஒட்டியதன் காரணமாக ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி பதினாலு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த விதிமுறைகள் நடைபெற்றால் அனைத்து இடங்களிலும் வாகன ஓட்டிகள் பிடிபட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் அதிவேகமாக சென்றால் அவர்களுக்கு தானியங்கி வ கருவி மூலியமாக தற்போது அபராதம் விதிக்கப்படும் திட்டம் தற் முதல் கட்டமாக கோவையில் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கோயம்புத்தூர்ல முதல் கட்டமாக வாகன ஓட்டிகள் விதிகளை மீறி அதிவேகமாக வாகனங்கள் சென்றால் கண்டிப்பாக அவர்கள் நம்பர் பிளேட் ஸ்கேன் செய்யப்பட்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டன. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.